தேசிய அஞ்சல் தினத்தை முன்னிட்டு சென்னை குரோம்பேட்டை தலைமை தபால் அலுவலகத்தில் அஞ்சல் தினம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் குரோம்பேட்டை மக்கள் விழிப்புணர்வு சங்க தலைவர் சேவா ரத்னம் டாக்டர் வி சந்தானம் அவர்கள் தலைமையேற்று மக்கள் சார்பில் கலந்து கொண்டு அஞ்சல் சேவையை பாராட்டி பேசினார்கள். ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆண்டபோது அஞ்சல் சேவை நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தினார்கள். அந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி தினத்தை அஞ்சல் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள அஞ்சல் அலுவலகத்தில் ஒரு வார காலத்திற்கு கொண்டாடப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் நியூ காலனி குடியிருப்பு நல சங்கம், புருஷோத்தமன் நகர் நல சங்கம், அர்க்கீஸ்வரர் காலனி நல சங்கம், பம்மல் லட்சுமி நாராயணன் மற்றும் அஞ்சல் துறை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
சார் இங்க பாருங்க. சார் சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க.
எல்லோருக்கும் வணக்கம். ஆண்டுதோறும் Postal Department National Postal Day கொண்டாடு கொண்டாடி வருகிறோம். அதுவும் குறிப்பாக குரோம்பேட் தபால் ஆபீஸ்ல அலுவலகத்துல நாங்க வந்து தொடர்ந்து பல்வேறு நலச்சங்கங்களை அழைத்து அவர்களுடைய குறைகளையும் கேட்டு இந்த டிபார்ட்மெண்ட் எப்படி சேவை செய்கிறார்கள் என்பதை எல்லாம் நேரடியாக அறிந்து கொள்ள மக்கள் சந்திப்பு இயக்கத்தை இந்த தினத்துல கொண்டாடுறோம். அந்த விதத்துல குரோம்பேட் போஸ்ட் ஆபீஸ் இன்று அழைத்து இந்த நிகழ்ச்சி விமரிசையாக சிறப்பாக நடைபெற்றது. இதில் குரோம்பேட் நியூ காலனி சங்கம், மக்கள் விழிப்புணர்வு சங்கம், புருஷோத்தமன் நகர சங்கம், அக்கீஸ்வரர் காலனி நலச்சங்கம், பென்ஷனர்ஸ் அசோசியேஷனுடைய சங்கம் இவர்களெல்லாம் கலந்து கொண்டு போஸ்ட் மாஸ்டரோடையும் ஸ்டாஃபோடையும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்வேறு குறைகளையும் நிறைகளையும் சொன்னாங்க. அப்ப போஸ்ட் போஸ்ட் ஆபீஸினுடைய சிறந்த சேவையை அனைவரும் ஒருமித்தமாக பாராட்டியது சிறப்பாக நடந்தது. அந்த விஷயத்துல நம்ம குரோம்பேட் போஸ்ட் ஆபீஸ் வந்து சிறப்பாக செயல்படுவது என்பது இருவரு கருத்து கிடையாது. அந்த விதத்துல நல்ல பேர் வாங்கியிருக்காங்க. அதனால நாங்க வந்து மிஸ் பண்றது கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் எங்களை அழைத்து மக்கள் குறைகளை கேட்டு எப்படி எப்படி எல்லாம் சேவைகளை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு யோஜனைகளை எல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு தெரிந்தவற்றெல்லாம் நாங்க பகிர்ந்துக்கிறோம். அந்த விதத்துல இந்த நாள் மிக சிறப்பான நாள். எங்களை அழைத்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மக்கள் சார்பில், நலச்சங்கங்கள் சார்பில், பல்வேறு என்ஜிஓ அமைப்புகளின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்கவே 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 வாழ்கவே. அஞ்சல் தினம் வாழ்கவே, அஞ்சல் தினம் வாழ்கவே, அஞ்சல் தினம் வாழ்கவே, அஞ்சல் தினம் வாழ்கவே. தேசிய அஞ்சல் தினம், தேசிய அஞ்சல் தினம் வாழ்கவே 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 வாழ்கவே. ஊழியர்கள் வாழ்கவே, ஊழியர்கள் வாழ்கவே. அஞ்சல் ஊழியர் வாழ்கவே, அஞ்சல் ஊழியர் வாழ்கவே. வெல்கவே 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 வெல்கவே. அஞ்சல் தினம் வெல்கவே, அஞ்சல் தினம் வெல்கவே.